ஓம் நம சிவாய.
உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பகவான் முதல் கிட்டத்தட்ட மற்ற கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது எவ்வளவு மிகப்பெரிய முக்கியமான மாதம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னோடனே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். என்னென்னா, பெருமாள் கோயிலுக்கு போகணும். உண்மையிலே பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ளே நுழையிற மாதம்தான் புரட்டாசி மாதம். அப்போ கன்னி ராசிக்கு அதிபதி யாரும் பாருங்க, புதன் பகவான். புதன் பகவான் இங்கே தான் திரிகோணஸ்தானம் பெறுகிறார். அப்போ பெருமாளை கிட்டத்தட்ட ஒரு 11 மாதங்கள் நீங்கள் போய் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, உங்களால் வழிபாடு பண்ண முடிஞ்சோ முடியலையோ, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் புரட்டாசி மாதம் ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து புரட்டாசி மாதம் முடிகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக என்ன பண்ணணும், எல்லாருமே பெருமாளை போய் தரிசனம் செய்ய வேண்டும். நீங்கள் கரெக்டாக மறக்காமல் ஒவ்வொரு சனிக்கிழமை போனாலும் சரி, அல்லது ஒவ்வொரு புதன்கிழமை போனாலும் சரி, கட்டாயமாக பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் இப்போ போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா இனி வரப்போகின்ற 11 மாதங்கள், கிட்டத்தட்ட தமிழ் மாதங்களில் 12 மாதம், இதில் இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா 11 மாதங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர முடியும். ஓகேவா? அதே போல் பெருமாளுடைய வழிபாடுங்கிறது பார்த்திங்கன்னா பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான கவலைகளையும் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறையருள் வழிபாடு பெருமாள் தான். ஓகேவா? யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்களோ மறக்காமல் இந்த புரட்டாசி மாதம் போயிருங்க. ஐயா, நான் ரெகுலராக போயிருக்கேன், பெருமாளை கும்பிட்டு என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, நான் இன்னும் கும்பிடுவேன், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் பெருமாளை உறுதியாக வழிபாடு செய்வேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்கள் உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி உள்ளே நுழைகிறார். அதாவது 17/9/2025 புதன்கிழமையில் சூரிய பகவான் உள்ளே நுழைகிறார். சூரிய பகவானுடன் புதன் பகவானும் இணைந்து செயல்படுகிறார். புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் தான் இருப்பார். புரட்டாசி 16ஆம் தேதி அவர் என்ன பண்ணுறாரு, துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி துலாம் ராசிக்குள்ளே தான் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசிக்குள்ளே தான் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்து சிம்ம ராசியில் இருக்கிறார். கேதுவோடு இணைந்த சுக்கிரனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு, சூரியனுடன் இணைந்த சுக்கிரனாக செயல்பட போகிறார் என்று அர்த்தம். அப்போ இந்த கிரகங்களுடைய கோச்சார ரீதியான அமைப்பு வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் உண்டுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துள்ளி குதிக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்முடைய அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பல போராட்டங்களிலிருந்து விடிவு காலத்தை கொடுக்க போகுது. துலாம் ராசி பொதுவாகவே வந்து சுயநலம் இல்லாத அன்பான குணமும் நேர்மையான பண்பும் கொண்ட துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. துலாம் ராசிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச காலுக்கு 3 கால் நிற்பீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை என்ன பண்ணுவீங்க, ஸ்ட்ராங்காக ஒரு என்ன சொன்னால் ஒரு பெரிய அங்கீகாரத்துக்குரிய விஷயமாக நீங்கள் மனசில் கேர் பண்ணி கொண்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மன தைரியம் அதிகம். நேர்மைங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்படி நேர்மையாக இருக்கீங்களோ அது மாதிரி உங்கள் கூட இருக்கவங்க அத்தனை பேரும் நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. என்ன இடத்துல உங்களுடைய மிஸ்டேக் ஏற்படும்னா, எதிர்பாலினத்தவர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். இவங்ககிட்ட வந்து நீங்கள் லாக் ஆகிட்டீங்கன்னா உங்கள் லைஃபு ஃபினிஷ் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இந்த லாக்குங்கிறது நீங்கள் கவனமாக இருக்கணும். போதைக்கு அடிமையாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் இவங்க பாசத்துக்கு அடிமையாகவே கூடாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்காரனா வீட்டுக்காரர் மேலே மட்டும் பாசம் வைக்கணும், அவரை மட்டும் கேர் பண்ணணும். அவருடைய நல்லது கெட்டதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். இப்படி மட்டும் இருந்த துலாம் ராசிக்காரங்க தோத்ததே கிடையாது.
உண்மையிலேயே வெற்றி உண்டு. அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரியாலிட்டி அப்படிங்கிறது உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டிட்டி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அங்கே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும்போது என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் மனமாற்றத்தை ஏற்படுத்துகிறீங்க, லாக் ஆகிருக்கீங்க. ஏன்னா இது வந்து 2.5 வருஷமாக நடந்தது. துலாம் ராசி என்பர்களில் பல நபர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக, சார் நான் உண்மையிலேயே ரொம்ப பாசமாக இருந்தேன், என் வீட்டுக்காரம்மா மேலே உண்மையிலேயே ரொம்ப உயிருக்கு உயிராக இருந்தேன், எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு, நான் ஒரு பாசத்துக்காக தடுமாற்றமானேன், மாட்டிக்கிட்டேன், இப்போ என்னால் அந்த பாசத்தை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி அதிகமான நபர்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் நட்புக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை நிறைய இழந்துட்டேன், பொருளாதாரத்தை நான் வந்து ரொம்ப இழந்துட்டேன், என்னுடைய மனைவிக்காகவோ என்னுடைய குழந்தைக்காகவோ நான் உதவி செய்யலை, அவங்கள நான் பார்க்கலை, என் நண்பன் சொன்னான்னு சொல்லி ஒரு புது கம்பெனி ஆரம்பித்தேன். ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா என்னோடய உழைப்பு, என்னுடைய 30 வருஷ உழைப்பை நான் அப்படியே என் நண்பன் சொன்னான்னு சொல்லி ஆரம்பித்தேன், என் தோழி சொன்னான்னு ஆரம்பித்தேன், கடைசியில் என்னைய முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அவங்கள வச்சு உங்களை வச்சு செஞ்சிச்சு. அப்போ இந்த புரட்டாசி மாதம் முதல் இந்த போராட்டத்துக்கு ஒரு விடிவு காலம், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம். தைரியம் உங்களுக்கு உண்டு. ஏற்கனவே தைரியத்துக்குரிய கிரகம் செவ்வாய் ராசியிலே உட்கார்ந்துருக்காரு. அப்போ தன்னம்பிக்கையுடன் செயல்பட போகிறீங்க. செவ்வாய் ரொம்ப வேகமாக ரொம்ப ஒரு ஸ்பீடாக போய் உங்களை ஏதாவது ஒரு இடத்துல லாக் பண்ணிடுவாரா? ஏன்னா அவர் 6 உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி, 2க்குரியவன் 7க்குரியவன் தான் ராசியில் உட்காந்துருக்கான். அப்போ ராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கறனால வேகத்தில் போய் எங்கேயா மாட்டிக்கிருவேனா அப்படின்னா கண்டிப்பாக மாட்ட மாட்டீங்க. இதை வந்து எப்படி தைரியமாக சொல்கிறேன்னா, குரு அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, டேரெக்டாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. செவ்வாயும் பார்க்காரு, உங்கள் ராசியும் பார்க்காரு. உங்கள் ராசியில் உட்காந்த செவ்வாய் அவர் பார்க்காரு. அப்போ என்ன ஆகும்னா ஒரு கரெக்டான வேகம் இருக்கும், கரெக்டான ஸ்பீடு இருக்கும், கரெக்டாக செய்வீங்க, வெற்றி உண்டு. அதே போல் தன வரவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். அதே போல் குடும்பம் என்ற உறவு இருக்குங்கிறத உணர்வீங்க. ஓ, நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க, நமக்குன்னு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அதே போல் உங்களை சார்ந்து உங்கள் மனைவி இருக்காங்க, உங்களை சார்ந்து உங்களுடைய கணவர் இருக்கார், உங்கள் குழந்தைகள் இருக்காங்கிறத இந்த மாதத்தில் நீங்கள் உணர்வீங்க. உணர்ந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா, இத்தனை மாதங்களாக உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஏமாற்றினாலும் சரி, உங்கள் குடும்பத்தை நீங்கள் உங்களை அறியாமல் தவறு செஞ்சுதாலும் சரி, அல்லது உங்கள் குடும்ப நபர்கள் உங்களுக்கு துரோகம் செஞ்சுதாலும் சரி, அது எல்லாமே என்ன ஆகும், அடிபட்டு போயிடும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க ஒரு யுத்தி ஏற்படும், ஒரு வாய்ப்பு ஏற்படும். பிளான் பண்ணுவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் இறுதிக்கு அப்புறம் என்ன ஆகும், கிட்டத்தட்ட ஒரு 20ஆம் தேதி 22ஆம் தேதிக்கு மேலே என்ன ஆகும், உறுதியாக உங்களுடைய பிளான் சக்ஸஸ் ஆகும்.
ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ இப்போவே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த வரப்போகின்ற புரட்டாசி மாதத்துலேருந்து படிப்படியாக டிக் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு, இந்த பையன் ஏமாத்தினா முடிஞ்சிச்சு, இந்த தொழிலில் இந்த லாக் ஆச்சு முடிஞ்சிச்சு, ரிலீஸு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், பக்காவாக பிளான் போட்டு பண்ணலாம். மன அழுத்தங்கள் இல்லாமல் போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க ரெடியாக இருக்குது. அதை பயன்படுத்த நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. லாங் டிரைவ் போகும்போது கண்டிப்பாக கார் ஓட்டுறீங்க அப்படின்னா, நான் துலாம் ராசிக்கு கார் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே டிரைவிங்னா முதல்ல போய் உட்காந்துக்குவேன், நான் தான் ஓட்டுவேன், நான் தான் டிரைவ் பண்ணுவேன் அப்படிம்பீங்க. இது இயல்பான குணம் உங்களுக்கு. லைசன்ஸ் இல்லாத துலாம் ராசிக்காரங்க கிட்டத்தட்ட வந்து பார்க்குறதுல ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்கன்னா குறைஞ்ச ஒரு 1000 பேர் தான் இருப்பீங்க. எல்லாருமே லைசன்ஸ் வச்சுருப்பீங்க. கார் லைசன்ஸ் இருக்குது, பைக் லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு பக்காவாக வச்சுருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்காவாக பிளான் போட்டு பண்ணுற உங்களுக்கு இந்த மாதம் மட்டும் என்ன சொல்கிறேன்னா, டிரைவிங் பண்ணும்போது கவனம் தேவை. பைக் ஓட்டுறதா இருந்தாலும் ஹெல்மெட்லாம் போட்டுக்கோங்க. அதே போல் வந்து லைசன்ஸ் எல்லாம் கையில் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து கார் ஓட்ட போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவு லாங் டிரைவ் போகிறீங்கன்னா நீங்கள் ஓட்ட வேண்டாம், யாரையா வச்சு ஓட்டுங்க. ஓகேவா? அப்படி ஓட்டும் போது மிகப்பெரிய மாற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு, பொருளாதார நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. அதாவது என்ன சொல்கிறேன்னா, அரசாங்கம் சார்ந்த விஷயங்களிலும் வாகனங்கள் ஓட்டுவதிலும் கவனம் தேவை, நிதானம் தேவை, பொறுமை தேவை. இதை தாண்டி இந்த மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் போராட்டங்களை நீக்கி வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு புரட்டாசி மாதம் கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது? ஐயா ஒரு விஷயம் சொல்லுங்கள், விருச்சிக ராசிக்கு எப்போ ஒரு விடிவு காலம் சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் எல்லா கிரகமும் எங்களை மட்டும் வச்சு செய்யுது. எப்போ பார்த்தாலும் கூட இருக்கவன் வழி குழி பறிக்கிறானா, எதுக்கு இருக்கவன் குழி பறிக்கானா, யார் என்ன பண்ணுறானே தெரிஞ்சுக்கிற முடியல. நாங்கள் மட்டும் போராட்டத்தை மட்டும்தான் சந்திக்கிறோமே, எங்களுக்குன்னு ஒரு விடிவு காலம் கிடையாதா? சனி பகவானாக இருந்தாலும் எங்களை தான் அடிக்காரு. குரு பகவான் ஓடி ஓடி போய் ஒரு 8ஆம் இடத்துல உட்காந்து எங்களை வச்சு செய்கிறாரு. எல்லாருமே என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்களே, இதுக்கு ஒரு மாற்றம் உண்டா? மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நாங்கள் அடைய முடியுமா? இந்த புரட்டாசி மாதம் என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத எதிர்பார்த்து வீடியோ பார்க்கின்ற என்னுடைய அன்பார்ந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க. இந்த மாதம் உறுதியாக சொல்ல முடியும், நோய், கடன், வம்பு, வழக்கு இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் உள்ள அன்பார்ந்த விருச்சக ராசிக்கு விடிவு காலம் உண்டு.
கண்டிப்பாக உண்டு. கடன் சுமை தாங்க முடியலை, கடன் பிரச்சனைலேருந்து மீள முடியலை, என்னடா பண்ணன்னு தெரியல, எப்படா சமாளிக்கன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற விருச்சிகராசி என்பவர்களுக்கு கடன் படிப்படியாக குறைய போகுது. இனிமேல் கடன் வாங்காமல் இருக்கிறது உங்களுடைய கடமை. நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து ஒரு தப்பு பண்ணுறீங்க. என்ன தப்புன்னா, உங்களுக்காக கடன் வாங்க சொன்னால் வாங்க மாட்டேன்றீங்க. யாருக்காக உதவிக்காண்டி கடன் வாங்க சொன்னால் ஓடி ஓடி போய் கையெழுத்தை போட்டுறீங்க. உங்கள்கிட்ட மட்டும் ஃபோன் பண்ணி, நண்பா எங்கே இருக்கீங்க, கொஞ்சம் இந்த ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட வேண்டியது வந்து போடலாமான்னா, ஏதோ கையெழுத்தானே சும்மா தானே போடணும், வாங்க போடுறேன் அப்படின்னு போட்டுருவீங்க. கடைசியில் பார்த்தா அந்த கையெழுத்து போட்ட நபர், உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கின நபர் பணம் கேட்டால் முட்டுருவார், நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. இப்படி தான் நிறைய இடத்துல ஏமாந்துட்டு இருக்குது. அப்போ அந்த இடம் உங்களுக்கு கையெழுத்து போடக்கூடிய அங்கீகாரத்துக்குரிய இடமே கிடையாது. நீங்கள் எப்போ யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வரப்போகின்ற அத்தனை விதமான லாபத்தையும் நீங்கள் இழக்கிறீங்க. இதை ஏன் நம்ம தெளிவாக சொல்கிறோம்னா, விருச்சிக ராசிக்காரங்க பிறந்ததுலேருந்து இனிமே வாழக்கூடிய அத்தனை நாட்களுமே அத்தனை வருடங்களுமே வாழ்நாள் முழுவதும் மேக்சிமம் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அல்லது உங்களுடைய லக்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தாலும் சரி, லக்னத்துக்கு 11க்குரியவன், ராசிக்கு 11க்குரியவன் தான் புதன். அவரே வந்து என்ன வராரு, 8ஆம் இடமா வராரு. அப்போ எப்போ நீங்கள் போய் கையெழுத்து போகிறீங்களோ, புதன்னாலே டாக்குமெண்ட் கையெழுத்துன்னு சொல்லி அர்த்தம். அப்போ கையெழுத்து மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய லாபம் இங்கே நிறுத்தி வைக்கப்படுது. உங்களுக்கான உழைப்புக்கான லாபத்தை என்ன பண்ணுறாங்க, பிடுங்கிக்கிறாங்க. ஒன்று அங்கேயே ஸ்டாப் ஆயிரும், இல்லைன்னா நீங்கள் உழைச்சி உழைச்சி என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கையெழுத்து போட்டிங்க பார்த்தீங்களா, அதுக்காக நீங்கள் கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் பல காலங்களாக உங்களுக்கு நடந்துக்கிறது. அப்போ நீங்கள் வந்து ஜாமீன் கையெழுத்துன்னு கேட்டால் அது யார் கேட்டாலும் சரி, உங்கள் உறவில் யார் கேட்டாலும் சரி, நட்பில் யார் கேட்டாலும் சரி, முதல் நீங்கள் சொல்ல வேண்டியது, ஐயா செலவுக்கு வேணாலும் ரூபா வாங்கிக்கோ, தயவுசெய்து ஜாமீன் கையெழுத்து போட சொல்லாது. அப்பயுமே செலவுக்கு வேணால் ரூபா வாங்கிக்கோன்னு சொல்லலாம், கடனாக கொடுக்குன்னு சொல்லவே கூடாது. அதான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய கடன் சுமை குறைய போது, நோய் நொடியிலேருந்து ஒரு நோய் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை, அப்புறம் ஸ்கின் பிரச்சனை அதிகமாக வரும். நல்லா பாருங்கள், விருச்சிகராசிக்காரங்க ஸ்கின்னில் நிறைய பிரச்சனை வரும். அப்போ ஸ்கின்னில் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்தில் இருக்க உங்களுக்கு ஏற்ற ஒரு மருத்துவரை பார்த்துடணும். அப்போ ஸ்கின் பிரச்சனை ஏதேனும் இருந்தால் அந்த ஸ்கின் பிரச்சனைலேருந்து வெளியே வர போகிறீங்க. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய லாக் ஆகிருக்கீங்க, நிறைய போராடிக்கிருக்கீங்க, அன்பு வச்சு ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா அந்த ஏமாற்றத்துக்குரிய விஷயங்கள் மாறப்போகுது. உங்களை ஏமாற்றிய நபர்கள் மரியாதையாக, அன்பாக, பாசமாக உங்களை தேடி வந்து கேட்க போகிறாங்க, மன்னிப்பு கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளில் முன்னேற்றம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அன்பு நேயர்களுக்கு இந்த மாதத்தில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் வேலைகளில் எதுவும் எடுக்கீங்க, விருச்சிக ராசியில் யாராச்சும் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்க அல்லது அரசாங்க வேலையில் இருக்கீங்கன்னா பதவி உயர்வு உண்டு, வேலை உறுதியாக கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. அப்படி இல்லைங்க நான் எக்ஸாமே எனக்கு இன்னும் அடுத்து நெக்ஸ்ட் தான் வரப்போகுது, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நீங்கள் உறுதியாக என்ன பண்ணுங்கள், இன்னொரு அப்ளிகேஷன் ஒன்று புதுசாக ஒன்று அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். அது வந்து இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த மாதம் எக்ஸாம் எழுதினாலும் அந்த மாதத்தில் உள்ள கிரக அமைப்பும் இப்போ உள்ள கிரக அமைப்பும், அதாவது நீங்கள் ஆரம்பித்த இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்பும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுத்து நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 99% வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை உறுதியாக கொடுக்க போகுது. ஓகேவா? அப்போ உங்களுக்கு ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்கும்பொழுது அதை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா மகிழ்ச்சி உறுதியாக உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு சகலமும் கைகூட போகுது. சகல பிரச்சனையும் இந்த புரட்டாசி மாதம் முதல் போராட்டங்கள் கவலைகள் எல்லாமே நீங்க போகுது. இன்னல்கள் இல்லாமல் இருக்க போறீங்க. அப்படியே இறுக்கி பிடிச்சி அப்படியே வச்சு குத்திடுவேன் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி அத்தனை விதமான குத்துக்கள் கவலைகள் பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு ஓட போகுது. குதிரை எப்படி ரேஸில் ஓடி வெற்றி பெறுதோ அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. இதெல்லாம் நடக்குமா உண்மையா அப்படின்னு மட்டும் கேட்கக்கூடாது. ஏன்னா நான் கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணி கிட்டத்தட்ட இந்த கோச்சார கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு, எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுடைய அமைப்பு வச்சு தான் உங்களுக்கு நான் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ கிட்டத்தட்ட நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் ரியலாக உணர்வுபூர்வமாக உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக நன்மை நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்போ யாரெல்லாம் உங்களை குத்தி கொடைஞ்சு நான்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உங்களை ஒரு டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்களோ அத்தனை விதமான நபர்களுக்குமே நீங்கள் பதிலடி கொடுப்பீங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி ஒரு ஆசிரியருக்குரிய அங்கீகாரத்துக்குரிய ராசி. மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை நல்லா செக் பண்ணி பாருங்கள், தனுசு ராசி நேயர்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் குரு பகவான் ராசியுடன் தொடர்பு கொள்கிறார்களோ, ராசியோட தொடர்பு கொள்கிறாரோ அத்தனை விதமான நபர்களுமே ஆசிரியராக இருப்பீங்க. அல்லது பேங்க்கில் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கு கீழே குறைஞ்சது ஒரு 10 பேராச்சும் ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் டீச்சிங் சொல்லிக் கொடுப்பீங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் டீச்சிங் சொல்லிக் கொடுப்பீங்க, ஒரு அறிவுரை சொல்லுவீங்க. அந்த ஆற்றல் எப்பொழுதுமே உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு புதுமை படைக்க பிறந்த ஆண் அண்ட் பெண், இதுதான் உண்மை. தனுசு ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு புதுவிதமான புதுமையை படைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அம்மா பிரியர், அம்மானா உயிர், என் அம்மா தான்ப்பா என் உலகம், எங்கள் அம்மாவை நான் எங்கள் அம்மா சொல்லிவிட்டு நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர் தான் நீங்கள். இதில் வந்து என்ன வரும் தெரியுமா? கல்யாணம் முடித்த பிறகு என்ன அம்மா கல்யாணம் முடிச்ச பிறகு என்ன அம்மா என் பேச்சை கேளுங்க அப்படின்னு உங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுவார், உங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார். அப்போ என்னை பெத்த தாய்க்கு நான் மரியாதை கொடுக்காம இருக்க மாட்டேன்ப்பா, எங்கள் அம்மா தான் உயிர் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. உண்மையிலேயே நான் சொல்கிறது உண்மைன்னா பார்க்குற அன்பார்ந்த தனுசு ராசினருங்க கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் உங்கள் அம்மாவை எத்தனை பர்சன்டேஜ் உயிருக்கு உயிராக நேசிக்கிறீங்கிறத போட்டு விடுங்க. ஓகேவா? ஏன்னா தனுசு ராசி மேக்சிமம் வந்து அம்மா மேலே அவ்வளோ அளவு கடந்த பாசம் கொண்டவங்க. அப்படி நீங்களும் அம்மாவும் ஒரே ஜெராக்ஸ் மாதிரியே இருப்பீங்க. நல்லா வாட்ச் பண்ணி பாருங்களேன். இது வந்து ராசியோட பொது பலன் பேசுனதுன்னா நிறையா சொல்லலாம் தனுசு ராசியை பற்றி. தனுசு ராசியை பற்றி சொல்கிறாருந்தா சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இந்த மாத பலனில் ஒரே ஒரு விஷயம் இப்போ மைண்டில் வந்துச்சு, அதனால சொல்கிறேன். ஏன்னா பிரபஞ்சம் என்ன சொல்லணும்னு நினைக்குதோ நமக்கு அதை வந்து நம்ம சொல்ல வர வேண்டிய வார்த்தையை நம்ம சொல்லிடணும். அப்போ தனுசு ராசி அன்பர்கள் தாய் மேலே அளவு கடந்த பிரியம் வச்சவங்களா இருப்பீங்க. இயற்கையாகவே அம்மா உங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ரெண்டு பேரும் ஜெராக்ஸ் மாதிரி தான். அம்மா ஒரிஜினலாக நீங்கள் ஜெராக்ஸ், அவங்களுடைய ஜெராக்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே அம்மா மாதிரியே இருக்கான் பாரு அப்படிம்பாங்க. அப்பாங்கிறத அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க மேக்ஸிமம். உங்களுக்கு அப்பா வந்து இருக்கார், ஆனால் அம்மாவுடைய அப்படியே ஜெராக்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்புகள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. சுப செலவுகள் நடக்கும். செலவு உண்டு கட்டாயமாக. ஆனால் அது என்னென்னா சுப செலவாக மாறும். ஏதாவது உங்கள் வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுப்பீங்க, அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவதற்கான முயற்சி எடுப்பீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வீட்டில் திருமணத்துக்குரிய விஷயங்கள் யாருக்கும் பார்க்குறீங்க, அல்லது உங்களுக்கே பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு வரன் உறுதியாக அமையக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தரப்போகுது. உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களுடைய திருமண வாழ்க்கை ஏதாவது போராட்டத்தில் இருக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது கஷ்டத்தில் இருக்குன்னா அது வந்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்க போகுது. அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதேபோல் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் அலைன்ஸ் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற ஒரு வரன் அமைவதற்கான பாக்கியம் உண்டாக போகுது. அதே போல் நம்மளுடைய தனுஷ் ராசி நேர்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துருக்கீங்களோ, குழந்தை பாக்கியம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் 10 குழந்தைகள் 12 குழந்தைகள் பெற்றாங்க. அதுக்கடுத்து என்னாச்சு, 5 குழந்தை, அப்புறம் 3 குழந்தை, இப்போ என்னாச்சு 2 குழந்தைன்னாங்க. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னாங்க. இப்போ ஃபுல்லாக குழந்தை இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக சுற்றிக்கிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உணவு பழக்க வழக்கங்கள். அதே போல் மன அமைதி இல்லை, புரிதல் இல்லை. அதை தாண்டி தான் குழந்தை பாக்கியத்துக்கு டிப்ரெஷன் ஆகுது. அப்போ இந்த மாதம் நல்ல தெளிவான ஒரு மைண்ட் வச்சுக்கோங்க.
நீங்கள் உங்கள் கணவன் மீது முழுமையான அன்பு காட்டுங்க. நீங்கள் உங்களுடைய மனைவி மீது உண்மையான அன்பு காட்டுங்க. குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறவங்க அந்த வருத்தத்தை தூக்கி எறிஞ்சிட்டு உண்மையான உணர்வோடு, உண்மையான அன்போடு, பாசத்தோடு நீங்கள் உங்களுடைய இல்லற வாழ்க்கையை தொடங்குனீங்கன்னா இறை அருள் மூலமாக உறுதியாக உங்களுக்கு அழகிய ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட ஒரு 99% இல்லைங்க, 100% இருக்க போதுங்க. கிரகங்கள் அப்படியே அள்ளி கொடுக்க ரெடியாக இருக்குது. நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஓகேவா? இங்கே போயிட்டு ஈகோலாம் வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஏதாவது சின்ன சின்ன மன அழுத்தம் இருந்தாலும் என்ன பண்ணுங்கள், பாசத்தோடு பேசுங்க. யார்கிட்ட பேச போகிறீங்க? உங்களுக்குரிய உங்கள் மீது அன்பு காட்டின, உங்களுக்காகவே வாழக்கூடிய உங்களுடைய மனைவிட்ட பேச போகிறீங்க. உங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்கிற உங்களுடைய கணவர்கிட்ட பேச போகிறீங்க. அவ்வளோதான். இந்த சுற்றி இருக்காங்க பார்த்தீங்களா, சொந்த பந்தம், இவங்கெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. தனுசு ராசிக்காரங்க எப்போ தனக்காக வாழகின்ற தன்னுடைய குடும்பத்தை நேசிச்சுட்டு மற்றவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் இடம் கொடுக்காம இந்த சுற்று வட்டாரம் என்ன நினைக்குமோ ஏது நினைக்குமோ அப்படிலாம் இல்லாமல் உங்களுக்காக வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதம் முதல் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் நம்முடைய தனுசு ராசியில் பூராட நட்சத்திரம் பிறந்த நேர்களுக்கு திருமண வாழ்க்கையில் உறுதியாக நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. மேபி இப்போ போராட்டத்தை சந்திக்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான வழிபாடு வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, அதாவது திருமண வாழ்க்கையில் உள்ள போராட்டத்துக்கான வழிபாடு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அந்த வழிபாடை உங்களுக்கு உறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்மளுடைய யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், உங்களுடைய நட்சத்திரம் இதை வந்து நீங்கள் எனக்கு அனுப்பி விட்டுட்டு அப்படியே என்ன பண்ணணும், எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், எனக்கு அனுப்புங்க. கட்டாயமாக உங்களுக்கு ஏற்ற ஒரு வழிபாடு, அற்புதமான வழிபாடு. இதை நீங்கள் ரியாலிட்டியாக பண்ணிங்கன்னா மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையை ரியாலிட்டியாக உணர்வீங்க. அதற்கான வழிபாடை நான் உங்களுக்கு எடுத்து தரேன். நீங்கள் வேணும் நினைக்கிறவங்க மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு.